அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி கார்த்திகை இருபத்தொம்போது இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் December பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று சமநோக்கு நாள். இன்று பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளை வணங்கினால் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும். கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு ஒன்பது வரை சித்திரை, பின்பு சுவாதி. திதி இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி மூணு வரை ஏகாதசி, பின்பு துவா துவாதசி. யோகம் வந்து சித்த யோகம், அமித யோகம். சந்திராச நட்சத்திரம் புரட்டாதி உத்திராதி. ராசி பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த கும்ப ராசி கும்ப லக்கணம், மீன ராசி மீன லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சாலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடிச்சு செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சுலேருந்து ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியருக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்களை பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது கூட சேர்த்து சுப வாரியை பயன்படுத்தினா நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் வரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சந்திர ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. சந்திர ஓரைக்கு முன்னாடி இரண்டு ஓரை சுப ஓரையுங்க, சுக்கிர ஓரை, புதன் ஓரை. அதே போல் சந்திர ஓரை முடிஞ்சதும் அடுத்த ஓரை சனி ஓரையுங்க, அசுப ஓரை. அதுக்கு அடுத்தது குரு ஓரையுங்க, அதுக்கு அடுத்தது செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை, மீண்டும் சுக்கிரன், புதன், சந்திர ஓரையுங்க. சுப ஓரையை பார்த்து பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பத்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பத்து மூணு, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமே விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வந்து அவருடைய வழியிலேயே சென்றால் மிக சிறப்பு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.